திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
கொடுங்கூற்று தண்டையும் சண்முகம் எனக்கு முன்னே தோன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
அறுபத்தி நாலாவது
பாடல் அறுபத்தி நான்கு. தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பாடல்களை எல்லாம் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. பூஜை பண்ணும்போது கேளுங்க. கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க, பாட தெரிஞ்சவங்க பாடுங்க, படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. ஒரு நாளும் விடாதீங்க. விட இடைவிடாது முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க, பாடி திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வர வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பார் அறிய வெட்டி புறங்கண்டு அழாது விடேன், வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வேல் பெருமாள் திரு முன்பு நின்றேன், கட்டி புறப்படடா சக்திவாள் என் எந்தன் கையதுவே.
அல்லாது பெருமாள் சத்திவாயன் அதுவே.
அருமையான பாட்டு பார்த்தீங்களா? இந்த பாடலை பாடினா நம்மளுக்கு யம பயமே வராது. ஏன்னா ஓட ஓட விரட்டுறாரு யம தர்மராஜாவை. நீ என் பக்கத்துலேயே வரக்கூடாது, என் கையில் உடைய வேல் சக்தி வேல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
வேறு
என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பட்டி
பட்டிக்கடாவில் வரும் அந்த காவுனை பாரறிய வெட்டி புறங்கண்டு அழாது விடேன், வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வேல் பெருமாள் திருமுன்பு நின்றேன், கட்டி புறப்படடா சக்திவாள் எந்தன் கையதுவே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
திருட்டுத்தனமுடைய எருமைக்கடாவின் மீது வருகின்ற யமனே, உலகம் முழுதும் அறியும்படி உன்னை துண்டம் செய்து புறம் கொடுத்து ஓடுமாறு செய்வதல்லாமல் விடமாட்டேன். வெப்பத்தை ஒத்த கொடியவனான சூரபன்மனை தாக்கி போர் செய்த சிவந்த வேலாயுதத்தை உடைய திருமுருகப்பெருமானது சந்நிதியில் நின்றேன். உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் கட்டி கொண்டு நீ வெளிப்படடா. சக்தியாகிய வாள் எனது கையில் உள்ளது. முருகப்பெருமானுடைய வாள் என் கையில் இருக்கு. சூரபன்மனை அந்த தாக்கி போர் செய்த சிவந்த வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானது சன்னதியில் உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் கட்டி கொண்டு புறப்படடா. சக்தியாகிய வாள் எனது கையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறாரு. இந்த பாடலை பாடுறவங்களுக்கெல்லாம் யம பயம் வராது. அப்படி ஏதாவது இடர் வருமானா அது முருகப்பெருமானுடைய திருவருள், அவர் பாதுகாப்பாருன்றது இந்த பாடலில் நம்மளுக்கெல்லாம் கவசமாக வந்து அமையுது. இந்த பாடலை விடாது படிங்க, பாடி யமபயம் போக்குங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறம் கண்டு அழாது விடேன். வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செல்வேன். பெருமாள் திருமுன்பு நின்றேன் கட்டி புறப்படடா.
சக்திவால்
சக்திவாள் எந்தன் கையதுவே. திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க. கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.